ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா மார்னிங் எப்பயும் சீக்கிரமாக எழுந்துவேன். எழுந்து நம்ம ஃபிஷ்ஷு இப்போ வளர்க்குற இடத்துலேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு லேட் ஆகும். சரி, இன்றைக்கி சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு தூங்கி எழுந்தோடனே சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் ஃபுட்டு போட்டு அப்படின்ட்டு வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும், என்னடா இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டான்னு. கடைசியில் ஃபுட்டு போடலான்ட்டு போகும்போது தான் எனக்கு பெரிய ஷாக்கே இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் இருந்த பேரண்ட்டு எல்லாமே வந்து என்ன ரீசன் தெரியல, ஆனால் எல்லாமே இறந்துருந்தது. நமக்கு பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ரெட்டைலு, கிளாஸ் பெல்லி அது போல் தான் வந்து வச்சுட்டு இருந்தேன். என்னடா திடீர்னு ஒரு மாதிரி காலையில் வந்து பார்த்தோன்னே நிறையா இருந்துச்சு. சரி, ஏதோ தண்ணி தான் ஏதோ ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், இருந்த பேரண்ட்டு இறந்திருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு முக்கால்வாசி தண்ணியை இறக்கிட்டேன். தண்ணியை இறக்கி ஃபஸ்ட்டு அதில் வந்து அழுக்காக தான் அழுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அடியில் அந்த ஃபுல்லாகவே எடுத்துட்டு சரி மறுபடியும் தண்ணி ஏற்றி விட்டேன். ஆனால் இருந்தாலும் வந்து மறுபடியும் ஒரு சில மீன் வந்து அடியாகிட்டே தான் இருந்துச்சு. அது என்னன்னே தெரியலை. இன்னமும் ஒரு சில மீன் வந்து செத்துட்டு தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக போச்சு. எல்லாமே வந்து ப்ரெக்னென்ட்டு. இவங்க எல்லாருமே இப்போ வந்து மொத்தமாக இதுங்க குட்டி வச்சாலே எப்படி பார்த்தாலும் ஒரு 150 குட்டியாச்சும் வச்சிரும். மொத்தம் இப்போ நம்மக்கிட்ட இப்போ க்ளோஸ் ஆனது எப்படி பார்த்தாலும் ஒரு 200 காலி. சரி, நமக்கு தூக்கி போடுறதுக்கும் மனசு வரலை. சரி, எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குழி தோண்டி எல்லாத்தையும் வச்சிடலான்ட்டு தான் உள்ளே வச்சாச்சு, புதைச்சாச்சு. ஃபிஷ்ஷை பற்றி தெரிஞ்சவங்க இது ஏன்ட்டு ரீசன் உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் முடிஞ்சால் சொல்லுங்கள்.